தமிழக வெற்றிக் கழகத்தின் மயிலாடுதுறை மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் தனலட்சுமி தன்னிச்சையாக 7 பேரை நீக்கிவிட்டு அவருக்கு வேண்டியவர்களை நியமித்து விட்டார் என்கிற குற்றச்சாட்டை இணை அமைப்பாளர் சசிகலா நேற்று பேட்டியளித்து அது பரபரப்பானது. இதுகுறித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் குட்டிக்கோபி கூறுகையில், மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர்களை தளபதி அவர்கள் நியமித்துள்ளார்கள். அதனை யாராலும் எடுக்கவும் முடியாது, நீக்கவும் முடியாது. பொறுப்பில் நியமிக்கப்பட்டவர்கள் எல்லோருமே பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள். தளபதி அவர்கள் நியமித்த பிறகு யாராவது போய் பணம் கேட்பார்களா? யாரோ சொல்லிக் கொடுத்து செய்கிறார்கள், பின்புலத்தில் யாரோ இருக்கிறார்கள். நாங்கள் இதனை சரி செய்து விடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று தெரிவித்தார். இந்நிலையில் இன்று மதியம் மாவட்ட அமைப்பாளர் எஸ் தனலட்சுமி, இணை அமைப்பாளர்கள் எஸ் சபிதா பேகம், ஆர் சூர்யா ஆகியோர் சீர்காழியில் பேட்டியளித்து அதனை மறுத்தனர். அதனை நீங்கள் பேட்டியில் காணலாம்.
வணக்கம் சார். தமிழக வெற்றி கழகத்தில் மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளராக இருக்கிறேன் மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு.
எப்படி வாங்கினேன்?
நேற்று வந்து இந்த 11 பேர் தளபதி அறிவிச்சதுல வந்து 7 பேரை நீக்கிட்டோன்னு சொல்லி ஃபேக் நியூஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நாங்கள் யாரையும் பொறுப்புலேருந்து எடுக்கலை. அதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. 7 பேர் அறிவிச்சவங்க வந்து பொறுப்பில் தான் இருக்காங்க. அதை எடுக்கிறதுக்கோ பொறுப்புலேருந்து அந்த ரைட்ஸ் எனக்கு கிடையாது. அது வந்து தளபதிக்கு மட்டும்தான் இருக்குது. எங்கள் தளபதியோட பேரையும் எங்கள் கட்சி பேரையும் கெடுக்கிறதுக்காக இந்த யாரோட தூண்டுதலை இந்த குற்றச்சாட்டு பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாமே எங்கள் மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிட்டோம். எங்கள் மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிட்டோம். சொல்லி அவங்க தேவையில்லாமல் இதெல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் யாரையும் நாங்கள் பொறுப்புலேருந்து எடுக்கலை. இந்த பணத்துக்கும் நாங்கள் யார்கிட்டையும் பணம் வாங்கி நாங்கள் பொறுப்பு போடலை. நாங்கள் யார்கிட்டையுமே ஒரு ரூபா காசு, அது எங்கள் தளபதிக்கே எங்களுக்கு பிடிக்காத பணம் வாங்குறது. எங்கள் மாவட்ட செயலாளருக்குமே இது பண்ணாது. பெண்கள் வந்து கட்சிக்கு வர்றதே பெருசாக இருக்குது. அப்படி நம்ம நாங்கள் எப்படி வந்து நாங்கள் வந்து பணம் வாங்க முடியும்? அதுவும் ஃபேக்கான நியூஸாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த பேனர் வச்சது அதெல்லாம் வந்து எனக்கு பொறுப்பு அறிவிச்சதுக்கு வந்து அந்த ஒன்றியத்திலேயோ நகரத்திலேயோ இருக்கிற மகளிர் அணி தான் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவித்து அவங்க தான் வச்சாங்க.
பொய்யான குற்றச்சாட்டுங்க.
அதை நாங்கள் இது பண்ண தேவையில்லாத குற்றச்சாட்டுலாம் எங்கள் மேலே பண்ணுறாங்க. இதுக்கு நாங்கள் என் பேரையும் எங்கள் மாவட்ட செயலாளர் பேரையும் கெடுக்கிறதுக்காக எங்கள் மேலே அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த ஒரு இதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பு கிடையாது. இந்த இது வந்து அவங்க 7 பேரை பொறுப்புலேருந்து எடுத்தாச்சுன்னு சொல்கிறாங்க. அவங்க பொறுப்புல தான் இருக்கிறாங்க, யாரையும் எடுக்கல. தளபதி அறிவித்த 11 பேர்ல அவங்களும் பொறுப்புல இருக்காங்க. சசிகலா, சூர்யா, பிரியதர்ஷினி எல்லாருமே அவங்க பொறுப்பில் தான் இருக்காங்க. நாங்கள் யாரையும் நாங்கள் பொறுப்புலேருந்து எடுக்கல. தளபதியால் மட்டும்தான் அந்த இது முடியும். பொறுப்புலேருந்து எடுக்கிறதுக்கோ பொறுப்புலேருந்து அவங்கள பொறுப்பு போடுறதுக்கோ தளபதிக்கு மட்டும்தான் அந்த ரைட்ஸ் இருக்குது. நானே எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட போய் பார்த்து நான் தலைமையில் போய் கொடுத்துட்டு வந்தேன் பொறுப்பை. போய் இந்த 11 பேருக்கு எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட போயிட்டு யார் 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 பேரெல்லாம் என்ன சொல்ல சொன்னாங்க, யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு போட்டிருக்கீங்கன்னு முத கொண்டு கூட என்ன சொல்ல சொன்னாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நான் தலைமைக்கு போயிட்டு நான் இருந்து நான் கொடுத்துட்டு வந்தேன். நான் எப்படி இந்த வேலையை நான் பார்க்குவேன்? அதுக்கும் எதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது சார். என் பேரில் குற்றச்சாட்டு பண்ணுறாங்க, எங்கள் பேர்லையும் எங்கள் மாவட்ட செயலர் பேர்லேயும். இதுக்கான இது நாங்கள் கிடையாது. இது எங்கள் மேலே குற்றச்சாட்டு பண்ணி எங்கள் மேலே பழி வாங்குறதுக்காக இது யாரோட தூண்டுதல் அவங்க பண்ணுறாங்கன்னு தெரியாது. இந்த ஜான்சி ராணின்றவங்க வந்து எந்த ஒரு மீட்டிங்குமே இது வரையும் அவங்க வரவே இல்லை, எந்த ஒரு மீட்டிங்குமே இது வரையும் அட்டன் பண்ணவே இல்லை. இவங்க வந்து சசிகலா சொல்ல சொல்ல அவங்க வந்து பேசுகிறாங்க. நானே ஒரு அமைப்பாளராக இருக்கிறேன், அவங்கள துணை அமைப்பாளராக போட்டிருக்கேன். ஒரு மீட்டிங்கில் கூட அவங்கள இதுவரையும் நான் பார்த்தது கிடையாது. அவங்க எப்படி இந்த மாதிரி குற்றச்சாட்டு பண்ணுறாங்க? இவங்களோட தூண்டுதலில் தான் அவங்க பேசுகிறாங்க. அந்த வீடியோவில் பார்த்தாலே நல்லாவே தெரியுது, அவங்க வந்து இவங்க சொல்ல சொல்ல அவங்க பேசுகிறாங்க. வணக்கம், நன்றி சார்.
நேற்று பேட்டி கொடுத்த ரெண்டு பேரும் பொறுப்புல இருக்கிறாங்களா? ஜான்சி ராணியும் சசிகலாவும் இருக்கிறாங்களா?
இருக்காங்க சார், அவங்க இருக்கிறாங்க, இருக்கிறாங்க.
ரெண்டு பேரும் பொறுப்புல இருக்கிறவங்க தன்னை நீக்கிட்டதா அவங்க பொய்யான குற்றச்சாட்டு.
அவங்க பொய்யான நியூஸ் சொல்றாங்க சார். 11 பேர் தளபதி அறிவிச்சது, 11 பேர் அப்படியே தான் இருக்கிறாங்க. நாங்க யாரையும் பொறுப்புல இருந்து எடுக்கல, அதை நாங்க எடுக்கவே இல்லை சார்.
ஜான்சி ராணி சசிகலா உட்பட 7 பேருமே தொடர்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
7 பேருமே தொடர்றாங்க, இருக்காங்க. 10 பேர் அறிவிச்சதுல என் பொறுப்பாளர் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, மகளிர் அணி
எந்த ஒரு பணமும் எதுவும் வாங்கிட்டுலாம் யாருக்கும் பொறுப்பு கொடுக்கலங்க சார்.
சபிதா பேகம்.
பொறுப்புங்கிறது அவங்கவுங்க விருப்பப்பட்டு ஏற்றுக்கிட்டது தான். கோடி கோடியா கோடி கோடியா சம்பாதிச்ச தலைவரே எங்களுக்காக வரப்ப நாங்கள் ஏன் பணத்தை கொடுத்து பொறுப்பு வாங்கிக்கணும்? அவருக்காக நாங்கள் வந்து எந்த நேரமும் நிற்போம்.
அண்ணா, நான் தமிழக வெற்றி கழகத்தில் மயிலாடுதுறை மாவட்ட மகளிர் அணி துணை இணையமைப்பாளராக இருக்கேன். நான் வந்து ஒரு மீட்டிங் தான் இது வரைக்கும் நான் அட்டன் பண்ணியிருக்கேன். நான் கட்சியில் சேர்ந்ததுலேருந்து இது வரைக்கும் என்கிட்ட யாரும் பேமெண்ட் அப்படி எதுவும் பேசுனது கிடையாது. எனக்கு இன்னைக்கு இவங்க கால் பண்ணி இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது கொஞ்சம் என்ன இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நான் வந்து அடிப்படைனா ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி. நான் கஷ்டப்படுற ஃபேமிலியில இருந்தா நான் வந்திருக்கேன். அப்படியா இருந்தா என்கிட்ட என்ன எதுக்கு இவங்க கட்சியில சேர்க்கணும்? சேர்த்ததுல இருந்து இது வரைக்கும் எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே என்கிட்ட இது பண்ணதே கிடையாது.
பணம் கேட்டது.
பணம் இது வரைக்கும் என்கிட்ட கேட்டதே கிடையாது. நானும் இது வரைக்கும் நான் அடிப்படைனா நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. நான் எப்படி தர சுச்சுவேஷன்லயா இருப்பேன்? என்னை எதுக்கு அப்புறம் கட்சியில அவங்க சேர்க்கணும்? அந்த மாதிரி எதுவுமே அவங்க கேட்டதும் கிடையாது. இது வரைக்கும் நான் கொடுத்ததும் கிடையாது, கேட்டதே கிடையாது இது வரைக்கும்.
சரி. தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.